ஒலி அவுலியா நீதான் அப்படின்னு சொன்னார். வவாரிசுன் லீ ஃபீமா யுன்தரு லீ பத்னன் பஅத பத்ன். எப்ப ரகசியமாக ரகசியமாக எனக்காக நேர்ச்சை செய்யப்பட்டதெல்லாம் உனக்கு தான் சொந்தம். இதில் என்னத்தை கொண்டு வரான்னு பார்த்தீங்களா? ஷேக்மார்களுக்கு நேர்ச்சை கொடுங்கிறான். நேர்ச்சை அல்லாவுக்காக தான் வைக்கணும். அல்லாக்காக வச்ச நேர்ச்சை இவருக்கு கொடுக்க போகிறோம். விளங்கிட்டாப்பா? என்னத்தை கொண்டு வரான்னு பார்த்தீங்களா? அவர் நேர்ச்சைகள் எல்லாம் உனக்கு தானண்டா. அவங்களோட இன்கம் அதுதான். ஷேக்மார்கள் ஒலியுல்லாக்களை இன்கம் என்ன? ஆக்களை நேர்ச்சை. நேர்ச்சை யாருக்காக வைக்கணும்? அல்லாக்காக வைக்கணும். இப்போ என்ன கொண்டு வரான்? மகான்களுக்காக நேர்ச்சை வைங்க. அந்த நேர்ச்சி ஷாவுல் ஹமீது ஒலியுல்லாக்குரிய நேர்ச்சை இல்லாமல் இருக்கு. இப்போ அவங்களோட வாரிசுக்கு யூசுப் சொந்த பிள்ளை இல்லை, இன்னொரு ஆளுக்கு பிறந்த பிள்ளை. ஆனால் வெத்தில இவர் என்றதால இவரை பிள்ளை. அவர் கடைசி வரைக்கும் கல்யாணம் முடிக்கல, ஆனால் பிள்ளை இருக்கு யூசுப். அவருக்கு சொல்கிறாரு, என்ற காணிக்கைகள் எல்லாம் உனக்கு தான். முத்தசர்ரிஃபும் பீமா யுஸ்தருலி கர்ணன் பாத கர்ணன், எத்தனை நூற்றாண்டானாலும் எனக்கு கொண்டு வரப்படக்கூடிய காணிக்கைகள் எல்லாம் உனக்கு தான் அப்படி என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? மகனை சேர்த்து எடுத்தார். அப்படி என்று இந்த கதை என்ன செய்து முடியுது. வழங்கிட்டா? கதோட லட்சணங்களை பார்த்தீங்களா? இதுதான் அந்த மௌலுதில் உள்ள விஷயம். இதைத்தான் மௌலுது ஓதுறாங்க. அதுக்குரிய பாடல் தான் அடுத்தது. விளங்கிட்டா? இதுதான் ஷாகுல் ஹமீது ஒலியுல்லா மௌலுது, மீரான் சாஹிப் ஒலியுல்லா மௌலுது. இதை இஸ்லாம் என்று நம்பி இதை கேட்ட யாராவது இஸ்லாத்துக்கு வருவானா? இது இஸ்லாமா? இதுக்கு ஒரு கூட்டம் போகுதே. இதுக்கும் பட்டு குத்துராத்திபு மௌலுது கற்காண்டு இதை கேட்டுக்கிட்டு இருக்குதுகளை. ஒரு காலத்தில் இருந்தேன்னா இப்போ நம்ம படிச்சிருக்கோம், மார்க்கத்தை தெரிஞ்சிருக்கோம், இஸ்லாம் தெரியும், ஸ்கூலில் இஸ்லாம் புத்தகத்தில் இஸ்லாத்தை படிச்சிருக்கோமே, இதை வழங்குறோம் இல்லையா? நாம நம்முடைய சமுதாயம் அதை தூக்கி எறிஞ்சு இன்னும் கொடி கட்டிக்கிட்டு தான் இருக்கேன். தூக்கி எறிஞ்சு விட்டு இஸ்லாத்தின் பக்கம் பாரம் இல்லையா நாம? பாருங்க, அடுத்த கதையை பாருங்க, அடுத்த கதையை பாருங்க. அல் ஹிகாயா அல் ஹாமிசா, அஞ்சாவது கதை. அல் ஹிகாயா அல் ஹாமிசா. நான் ஷாகுல் ஹமீது ஒலியுல்லாட மீரான் சாஹிப் மௌலுத்தை வச்சுக்கிட்டு வாய்ச்சி வாய்ச்சி தான் கருத்து சொல்லணும், போலண்டா சொல்லணும். கேட்டுக்கிட்டு இருக்கிறார்கள், ஆன்லைனில் போயிட்டு இருக்குது, சரிதானே? ரைட். சும்மா போட்டு நம்மளை திட்டுவானுகள், வஹாபி அவுலியாக்களை மதிக்கிற இப்படி நீ கதை எழுதினா இந்த அவுலியாவை மதிக்கணுமாடா? வெத்தில போட்டுக்கிட்டு ஊரை அந்த ஒன்னாட்டி புள்ள கொடுத்துட்டு நிற்கிற அவுலியாவை மதிக்கணுமாடா? இஸ்லாத்துக்கு இல்லாத விஷயத்தை செய்கிறவரை நாம மதிக்கணுமா? அப்படி ஒன்று இருந்தால் அவர் மார்க்க முஸ்லீமா? அவர் இப்படி ஒன்று இருந்தால் இவர் முஸ்லீமா? எங்கே கொண்டு வர்ற? அடுத்த கதையை பாருங்க. அன்னஹு அகாம ஷேக் ரஹிமஹுல்லாஹ் வ ஃபுகராஹு ஃபி தென்காசி ஐயாமன். தென்காசி, இந்தியாவில் தென்காசி என்ற ஒரு இடம், தமிழ்நாடு தான். இதில் அழகாக எழுதிக்கு. இவரும் இவருடைய சீடர்களும் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அகாம ஃபி தென்காசி ஐயாமன், தென்காசியில் கொஞ்ச நாள் நின்றாங்க. வகா ஃபி நவாஹி ஹவாலைஹ கஹ்துன் ஷதீதுன், அந்த ஏரியாவெல்லாம் சரியான கடும் பஞ்சம் அடிக்க தொடங்கிட்டு. பிஹைது லம் யஜிது இந்த அஹதிஹிம் லி சத்தி ரமகிஹிம் தஆமன், ஒருத்தர்டையும் சாப்பாடு இல்லை, போன சீடர்களுக்கு சோறு இல்லை, சரியான கஷ்டம். அப்படி இருக்கும்போது ஃபன்பஅத அஷியா அக்னியாஇஹிம் நிஹாமா, அவரை சீடர்களுக்குள்ள கொஞ்சம் தலை அப்படி கொஞ்சம் மூளை குறைஞ்சவன், விளங்கிட்டா, கொஞ்சம் மூடன், மூடன் சொல்லுவோம், மூடன், அதுக்குள்ள கொஞ்சம் கிறுக்கன் இருக்கானே, அந்த அஷா அக்னியாஇஹிம் நிஹாமா, கொஞ்சம் மூளை குறைஞ்சவன் என்ன செஞ்சானண்டா, ஃபஅக்கர சௌரல் கனீசத்தி கிசாமா, கோயில் மாட்டை அறுத்துட்டான். கோயில் மாட்டை அறுத்துட்டான். அந்த ஷேகோட இருந்த முரீதுகள் படித்த பாடம் இது. உங்களோட ஷேக்மார்கள்ட்ட இருந்த அந்த வேலையும் செய்வாங்க, கோயில் மாட்டை தான் களவெடுத்து திம்பான்கள். ஏன்டா அந்த அளவுக்கு தானே நம்ம மார்க்கம் ஃபிக்குக்கும் கொடுத்திருக்கோம். முஃப்தி சாஹிபு அல்லாஹ் கிட்ட கேட்கிற பிள்ளைய ஷேகு கிட்ட கேட்டிருக்குது. ஷேகோட முரீதுகள் பசிக்கு கோயில் மாட்டை களவெடுத்திருக்குது. இது வேற மௌலுதுல வெக்கம் இல்லாமல் எழுதுறே இல்லை கோயில் மாட்டை களவெடுத்ததை. அப்ப பிள்ளைகள் செஞ்சா, அந்த பிள்ளைகள் செஞ்சா வாப்பா என்ன வளர்த்தன்னு தானே நாம கேட்கிறேன். ஷாவுல் ஹமீது ஒலியுல்லாட சீடர்கள் ஒருத்தன் போய் கோயில் மாட்டை அறுத்தான். சரியா மறுத்து அறுத்துட்டான். அறுத்து போட்டு மற்ற சீடர்கள் என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? ஃபக்தஸம லுஹுமஹு பைனஹும் அக்ஸாமா, எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுக்க முழு பெருந்துட்டாங்க. இது மத்தாக்களை கட்டிட்டாங்க. விளங்கிட்டா? இதுதான் சீடர்கள், அவர்கள் வச்சிருந்த சீடர்கள், ஷேகு ஒலியுல்லாட சீடர்களை செப்பம். அப்ப எல்லாரும் கோயில் மாட்டை தின்னுட்டாங்க. ஃபஅதா அலைஹி சதனதுஹா அஃப்வாஜன் ஹிசாமா, கோயில் தலைவர் படையோட வந்துட்டான் சண்டைக்கு. சண்டைக்கு வந்துட்டான். யாருக்கிட்ட? ஷேகுக்கிட்ட, இவர்கிட்ட, ஷாவுல் ஹமீது ஒலியுல்லா கிட்டான்னு மாட்டார தின்னுட்டானுங்கள் உங்களோட ஆக்கள். கோயில் மாடு ரெண்டொன்னு என்ன செய்யணும்? கோயில் மாட்டாருதுன்னா நாம உண்மையாக ஒரு மௌலவி ஒரு ஷேக்கு 4-5 பேரோட போய் இவனுகள் மாட்டாருதுன்னா என்ன செய்யணும்? முழு பேரையும் கூப்பிட்டு எல்லாரும் ஃபைனை கட்டுங்க, கோயில் மாட்டை வேண்டி கொடுங்க, பாப்பா எவ்வளவு காசு, அதானே நாம செய்யலாம். ஆனால் ஷேக் ரஹிமவுல்லா சீடர்களை தண்டிக்கலை. ஃபஅமர பிஜம்இ இலாமிஹி நிலாமன், சீடர்கள்ட்ட என்ன எலும்புகள் எல்லாத்தையும் கொண்டு வாங்கடாப்பா, என்ன பிரச்சனையாக போச்சு, எலும்புகள் எடுத்துக்கா எடுத்துக்கா எலும்பு எடுத்துக்கான்னு துண்டு போட்டு போட்ட முள்ளுகள் இனி மாட்டுற காலு முழுக்க வருகுது, எலும்பு வருகுது.
கோயில் தலைவன் பார்த்துக்கு என்ன கொள்ளக்கூடாது, மாட்டை திண்டோட்டு எலும்பு தர போறானோ, சும்மா இல்லை ஷேகண்டா என்ன அற்புதம் நடக்குதுன்னு பாருங்க. அப்படியே எலும்புகளை கொண்டாந்து அப்படியே குமிச்சிடாங்க. ஃபதரபஹா பி அஸாஹு இஹ்திமாமா, அவரை கையில் இருந்த கோல் அசா கோலால் அந்த எலும்புல ஒரு அடி அடித்தார். சுபஹானல்லாஹ். ஃபஹ்யா அல்லாஹு ஃபகாம சவியன் கவ்வாமா. உடனே மாடு ஒழும்பி நின்றுட்டு. நல்ல நல்ல கதை, கார்ட்டூனுக்கு நல்ல, சின்ன பிள்ளைகளுக்கு கார்ட்டூனுக்கு நல்ல கதை இது. இந்த எலும்பை குமிச்சு போட்டால் இவர் கம்பால் அப்படி ஒரு அடி அடித்தாரா அப்படியே உயிர். நபிமார்களுக்கு செய்யாத முடியாத வேலை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான், அது அற்புதமாக அல்லாஹ் கொடுத்திருந்தான். கொடுத்த போது தான் செய்ய முடியும், மற்ற நேரம் செய்ய முடியாது. நபி சாச்சா மவுத் ஆகுறார், உயிர்ப்பிக்க இயலாம கொளறார். புள்ள மவுத் ஆகுது, உயிர்ப்பிக்க இயலாம அழுகுறார். அவர் உயிரோடு இருக்கக்குள்ள அவரை மகள் செய்த பொருள் தான் மவுத் ஆகுறாங்க. அவருக்கு பிறந்த ஆம்பளை புள்ள ரெண்டு மவுத் ஆகுது, பேர புள்ள மவுத் ஆகுது. கண்ணீர் தான் சிந்தினாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ். ஆனால் மாட்டையே எழுப்பினார் ஷாகுல் ஹமீது வலியுல்லாஹ். எழுதுங்கள், நல்லா இருக்கும் இது. கார்ட்டூன் நான் எடுத்தா அப்படியே எழுப்பி விட்டார், அப்படியே எழும்பிச்சு. அதுக்கு பிறகுதான் இன்னும் கொஞ்சம் கதைகள் இருக்குது. வந்தாக்களாரு இந்துக்கள் கோயில் எங்க இது போன தென்காசி, தென்காசியில் கோயில் வச்சுக்கிறாரு இந்துக்கள். இந்துக்கள் தான் வந்த மாடு அப்படியே உருவானோன்னு எலும்பை உருவாக்கி மாடாக்கினா இந்துக்கள் எப்படி நினைப்பான்? இவர் கடவுள் என்ன நினைப்பான்? தொடர்ந்து எழுதுறதை பாருங்க. ஃபஹர்ரூ லஹு சுஜ்ஜதன் வகாலு லஹு சலாமா. அவர் கால் அப்படியே சுஜூது செய்தார்கள், அவர்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்றார்கள். ஒரு ஒலியுல்லா காலை விழுந்தா என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போனாங்க சஹாபாக்கள். யார் ரசூலுல்லாஹ், பக்கத்து நாடுகளுக்கு போனோம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் மன்னனின் காலில் விழுகிறார்கள், உங்க காலை விழ போறோம், காலை நீட்டுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏலாது, மனுஷன் காலை மனுஷன் விழ முடியாது, மனுஷனுக்கு மனிதன் சுஜூத் செய்ய முடியாது. அப்படி இருக்குமா இருந்தா எனக்கு இல்லை சுஜூது, பொண்டாட்டி புருஷனுக்கு சுஜூத் செய்யணும். அதுவும் ஏலா இருந்தா அங்கதான் அனுமதி, இங்கே கிடையாதுன்றாங்க. இது ஷேகு நாயகம் கால இந்துக்கள் உழுவுறாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஆசீர்வாதம். இதுதான் நம்முடைய ஷேகு நாயகங்கள். இப்போ வழங்குதா? ஏன் இந்த தங்கள் வாப்பா வாப்பா நாயகத்தில் போய் சுஜூது செய்கிறார்கள், காலை உழுவுறானுங்கள், காலை தொட்டு கொஞ்சுறானுங்கள் என்று விளங்குதா? இப்படி கதை எழுதி மௌலுது ஓதினா ஷேகை தொட்டு கொஞ்சுவான்கள், ஷேகை காலை உழுவான்கள். தமிழர்கள் இந்துக்களே உளுந்திருக்காங்க தென்காசியில் இந்த மௌலுதின் படி. அப்ப இப்படி உளுந்தாங்க.